வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, வேலனின் சத்திய வாக்கோடு இந்த குருவின் வாக்கோடு இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீயோ என்னிடம் நீண்ட காலமாக அப்பா மாற்றம் வந்துவிடும் என்று சொல்லிக்கொண்டேதானே இருக்கிறீர்கள். ஆனால் எப்பொழுது வரும் என்று ஒன்றும் சொல்லவில்லையே என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். இப்பொழுது உனக்கு நான் சத்தியத்தின் பாதையை இங்கு கொடுத்து விட்டேன். இன்றாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் எனக்கு வழி சொல்லுங்கள் என்று நீ என்னிடம் கையேந்தி நின்று கொண்டிருக்கின்றாய். கருணை பெருக வழி காட்டுங்கள் என என்னிடம் வழி வேண்டிக் கொண்டே இருக்கின்றாய். இதோ உனக்கான மாற்றங்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து விட்டன. உன்னை வந்து சேரும்போது உனக்கே உனக்கானது உன்னை வந்து சேரும்போது நான் உன்னோடு இருப்பதை முழு மனதோடு உணர்வதற்கான நேர காலம் வந்துவிட்டது. அங்கு யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளட்டும். ஊரும் உலகும் உன்னை அச்சுறுத்துகின்ற மாதிரி ஏதோ ஒன்றை நினைத்து கொண்டும் சொல்லிக்கொண்டும் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இந்த முருகா என்ற ஒற்றை சொல்லும் மட்டும்தான் உன் வாழ்க்கையை ஏணிப்படியாயிருந்த காலம் போய் நீயே இங்கு ஏணிப்படியில் ஏறும் காலத்தை உருவாக்க வந்திருக்கின்றது. ஒன்றுமே நடக்கவில்லை என்று எதிர்மறை எண்ணத்தோடு இருக்க வேண்டாம். நான் நினைத்தது இங்கு நடக்க ஆரம்பித்து விட்டது. அதற்கான நல்ல காலம் பிறந்து விட்டது என்று நீ எப்பொழுது முழு மனதாக இங்கு உணர்ந்து கொண்டு இருக்கின்றாயோ அப்போதுதான் உனக்கான காலம் இங்கு ஆரம்பிக்கும் என்பதை முதலில் நம்ப தொடங்கு. என் தங்கமே, இங்கு யாரும் தனித்துவிடப் போவதே கிடையாது. உன் முருகன் அல்லவா உன் கையை பிடித்திருக்கின்றேன். எல்லோரு விஷயத்திலும் இங்கு ஏதோ ஒன்று நடக்கும்போது உனக்கும் பயம் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் என்ன நினைத்து கொண்டோ ஏது நினைத்து கொண்டோ இருக்கின்றார். இதோ உனக்கான வாழ்க்கையை வெற்றியாக மாற்றுவதற்கு நீ நினைத்தவரிடமிருந்து உனக்கான வெற்றியின் முடிவை தருவதற்காக நான் வந்து இருக்கின்றேன். எனவே எதை பற்றியும் எந்த கவலையும் இன்றி இரு. என் நாமத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டு இரு. நிச்சயம் உன் வாழ்வில் கடக்க முடியாத விஷயத்தை கூட இந்த முருகனின் துணையோடு வேலோடும் மயிலோடும் சேவலோடும் நீ கடக்கத்தான் போகிறாய். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. கிரகங்கள் எந்த கடமையை செய்து கொண்டு இருந்தாலும் நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன். என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் என்று நீ சொல்கின்ற காலம் வந்து விட்டது. எனக்கு முன்னே என் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கும் தண்டையும் சண்முகவன் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே தோன்றிட இருக்கும் போது எதற்காக ஏன் நான் பயப்பட வேண்டும் என்ற நிலையை உருவாக்கத்தான் வந்து இருக்கின்றேன். கேட்டது கேட்டபடியே கிடைக்கும் நேரத்திற்கு நெருங்கிவிட்டாய். நல்ல முடிவை நான் தருகிறேன். நீ தயாராக இரு. நம்பிக்கையோடு இருக்கின்ற விஷயத்திற்கு நிச்சயம் வழிகாட்டத்தானே வந்து இருக்கின்றேன். வெற்றி நிச்சயம். ஓம்சரவணபவ.